தித்திக்கும் இந்த தீபாவளியை பாதுஷாவுடன் கொண்டாடுவோம். நீங்கள் பாதுஷா பிரியரா இல்லை பாதுஷா ஓரளவு தான் பிடிக்கும்னு நினைக்கிறீங்களா? இதுவும் நான் சொல்லித்தர போகிற இந்த ரெண்டு ட்ரிக்கை ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்கள் பாதுஷாவை திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிடுவீங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் மைதா மாவு வச்சு பாதுஷா செஞ்சுருக்கோம். இப்போ கோதுமை மாவு வச்சு செய்ய போகிறோம். மொத்தம் முந்நூறு கிராம் அளவு கோதுமை மாவில் நான் இரநூறு கிராம் தான் மொதல் எடுத்திருக்கேன். இதுதான் ட்ரிக் நம்பர் ஒன். இந்த இரநூறு கிராம் மாவில் ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா மாவை கிளறி விட்டுக்கோங்க. அடுத்ததாக உருக்குன நெய் ஒரு எழுபத்தஞ்சு எம்எல் அளவுக்கு எடுத்து இந்த மாவில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா கலக்கி விடுங்க. கொஞ்ச நேரத்தில் நெய்யும் மாவும் நல்லா கலந்து உங்களுக்கு சாஃப்டான பதமான மாவாக வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். இதுக்கு மேலே நீங்கள் இனிமேல் நூறு கிராம் மாவை கொட்டி பிணையும் போது உங்களுக்கு பாதுஷா நல்லா சாஃப்டாக இருக்குங்க. அதுக்கு தான் நான் மாவை ரெண்டாக பிரித்து போட்டிருக்கேன். இப்போ நூறு கிராம் மாவையும் அதில் சேர்த்து மென்மையாக கைகளால் பிணைஞ்சு விட்டுக்கோங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணையணும். அதனால் அழுத்தியோ இல்லை கிச்சன் ஸ்லாப்பில் போட்டோ பிணையக்கூடாது. இப்போ மாவு நெய்யும் சேர்ந்து இந்த மாதிரி கலரில் இருக்குது. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக பச்சை தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சு விட்டுருங்க. இப்போ பாருங்கள், மாவில் நல்லா கீரல்கள் இருக்குது. இதுதான் சரியான பதம். மூடி வச்சு ஒரு மணி நேரம் ஊற விட்டுருங்க. இப்போ சீனி பாக்கு ரெடி பண்ணுறதுக்கு மாவு அளவுக்கே முந்நூறு கிராம் அளவுக்கு சீனி எடுத்திருக்கேன். ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு குங்குமப்பூ போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் இல்லாட்டி நாலு ஏலக்காவை தட்டி போட்டுட்டு முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு சர்க்கரை பாகு நல்லா கொதிக்க விடுங்க. சர்க்கரை கரைஞ்சதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு காவாசி வத்துனதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. பிசுக்கு பதம் போதும், கப்பி பதம் தேவையில்லை. ஏன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ண பிறகும் பாகு இறுக ஆரம்பிக்கும். இப்போ மாவு நல்லா ஊறிடுச்சு. இதை மென்மையாக பிணைஞ்சு விட்டுக்கோங்க. அடுத்து ட்ரிக் நம்பர் டூ. இப்போ இந்த மாவை வந்து இப்படி பிளந்து பிச்சு பிச்சு பிணையணும். ஏன்னு கேட்டிங்கன்னா வெளிப்பக்கம் இருக்கிற மாவு லேசாக உலர்ந்து இருக்கும், கலர் வேறையாக இருக்குது, உள் உள் பக்கம் ஈரப்பதமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிச்சு பிச்சு போட்டுட்டு நீங்கள் அப்படியே ஒன்றா சேர்ந்து பிணைஞ்சிங்கன்னா உங்களுக்கு நிறமும் ஒரே மாதிரி இருக்கும், ஈரப்பதமும் ஒரே மாதிரி இருக்கும். இப்போ மாவை பிணைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக சின்ன உருண்டையாக மாவு எடுத்துக்கோங்க. பெருசாக எடுத்தால் பொரிக்கும் போது வேகாது, சக்கரை பாகலையும் ஊறாது. இதை நல்லா கைகளால் உருட்டிட்டு இப்படி அமுக்கி விட்டுட்டு ஓரங்களை லேசாக அழுத்தி விட்டுட்டு நீங்கள் விரலால் நடுவில் குழியாக அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஓட்டை போடணும்னு அவசியம் இல்லை. மாவுலேயும் வீரல்கள் இருக்குது. அப்போ நம்ம கரெக்டாக செஞ்சிட்ருக்கோம்னு அர்த்தம். இந்த மாதிரி எல்லா மாவையும் பாதுஷா ஷேப்பில் செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் ரீஃபைண்ட் ஆயில் மட்டும்தான் ஊற்றணும். ஊற்றிட்டு நல்லா சூடாக இருக்கும் போது, அதாவது ரொம்ப கொதிக்கக்கூடாது, மிதமான சூட்டில் இருக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு முன்னும் பின்னும் பரட்டி போட்டு பதினஞ்சு நிமிஷத்துக்கு கோல்டன் ப்ரௌன் கலரில் பொரிச்சு எடுத்துகிட்டு பிச்சு பார்த்தீங்கன்னா எவ்வளோ சாஃப்டாக பிஞ்சு வருது பாருங்கள். இப்போ சக்கரை பாகு லேசாக ஆறிடுச்சு. நான் லேசாக சூடு பண்ணி இறக்கியிருக்கேன். அதில் சூடான இந்த பாதுஷாவை உடனே போட்டுருங்க. அப்போ தான் நல்லா ஊறி வரும். முதல் நட பொரிச்ச உடனே போட்டுருங்க.
அடுத்த நட பொரிஞ்சுக்கிட்டு இருக்கட்டும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே போட்டு மினிமம் அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் முன்னும் பின்னும் பெரட்டி போட்டு எடுத்தால் உங்களுக்கு அருமையான பாதுஷா ரெடி. நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறதுக்காக இந்த மாதிரி ஃப்ளாட்டான பாத்திரத்தில் போட்டிருக்கேன். நீங்கள் குழியான பாத்திரத்தில் போட்டிங்கன்னா பாதுஷா நல்லா மூழ்கிரும். அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரத்தில் நல்லா வடித்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு ஆற வச்சு மூடி வைங்க, இல்லாட்டி பாதுஷா கெட்டு போயிடும். ஸோ நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.